கெட்டி மேளம் கொட்டிட மணப்பெண்ணை தொட்டு தாலி கட்டினான் மாப்பிள்ளை.
ம் இப்ப நம்ம என்ன பண்ணலாம்? ஏதாவது பண்ணணுமே. இப்படி நம்ம யோசிச்சுட்டு இருந்தோம், யோசிச்சுக்கிட்டே தான் இருக்கணும். கடைசி வரைக்கும் யோசிச்சுட்டே தான் இருக்கணும். நம்ம இப்படிலாம் யோசிக்க கூடாது, ஏதாவது பண்ணணும். ம் அவ வேற கலரா இருக்காளே, போதா குறைக்கு மாடனா இருக்கா. மூஞ்ச மோகரையும் பாரு. எப்ப பாரு அர்ஜுன் அர்ஜுன் டே அர்ஜுன். மூஞ்ச பாரு, சிலுப்பட்ட சிலுப்பட்ட. எப்ப பாரு அவர்கிட்ட வந்து சிலுப்பிக்கிட்டு நிக்கிறான். அவ்வளோ. ஐயோ, இப்படி நான் விட்டு சொல்ல முடியாது. இவ அவரை கொத்திக்கிட்டு போனா கொத்திக்கிட்டு போயிடுவான். ஏன் சார்? இல்ல ஏன் உங்களை பொத்தி பொத்தி பாக்கிறதுக்குள்ளார எனக்கு போதும் போதும் ஆயிடும் போல இருக்கே. இவகிட்ட இவரை நெருங்கவே விடக்கூடாது, அவளையும் இவரை பார்க்கவே விடக்கூடாது. மூஞ்ச மொகரையும் பாரு. ஐயோ, இது நினைச்சு நினைச்சு எனக்கு பைத்தியம் பிடிச்சிடும் போல இருக்கே. இல்ல இல்ல, இதுக்கு மேலேயும் நான் இது சும்மா விடக்கூடாது. ஏதாவது பண்ணணும். ஏதாவது பண்ணி என் சார என் கூடவே வச்சுக்கணும். எல்லாரும் சொல்லுவாங்களே, இந்த முந்தானையில முடிஞ்சு வச்சுக்கணும்னு. அந்த மாதிரிதான். என்ன பண்ணலாம்? என்ன பண்ணி முந்தானையில முடிஞ்சு வச்சுக்கலாம்? என்ன பண்றதுன்னு தெரியலையே. முந்தானையில முடியறதுக்கு நான் என்ன பண்றது? ஆமா, இந்த தலையண மந்திரம்னு ஒண்ணு சொல்லுவாங்க. அது எங்க இங்க இருக்கு? நாங்க ரெண்டு பேரும் தலகாணியை தனித்தனியால வச்சு படுத்துட்டு இருக்கோம். அதுக்கு இங்க வாய்ப்பே கிடையாது. அதை தவிர வேற என்ன பண்ணா இவர் என் முந்தானையில முடிய முடியும்? இல்ல இல்ல, இவரை நான் எப்படியாவது என் முந்தானையில முடிஞ்சே ஆகணும். இல்லைன்னு வச்சுக்கேன், இவரை கொத்திக்கிட்டு போறதுக்காக அங்கங்க கழுகுங்க காத்துக்கிட்டு இருக்கு. இந்த பக்கம் என்னடானா பிரியான்னு ஒரு கழுகு, இந்த பக்கம் என்னடானா அவ பேர் என்ன, ஆ கீத்து, அப்படி ஒரு கழுகு. மொத்தத்துக்கு இந்த பக்கமும் அந்த பக்கமும் கழுகா நிக்குது. இவர் எப்ப கிடைப்பாரு கொத்திக்கிட்டு போலான்னு. ஆனா கட்டினவ எனக்கு ஒன்னும் ஆகாது போல இருக்கே. அடியே சிரிக்கி நில்லடி, நானும் ரொம்ப நேரமா பாத்துட்டு இருக்கேன். இங்கிட்டு போறா இங்கிட்டு வாரா அங்கிட்டு போறா இங்கிட்டு வாரா, இப்படி போய் கொஞ்சம் புலம்புறா அப்படி போய் கொஞ்சம் புலம்புறா. ஏண்டி என்னடி ஆச்சு உனக்கு? எதுக்கு இந்த புலம்பலு? எதுக்கு இப்படி இந்த நட குட்டி போட்ட போன மாதிரி இங்கிட்டு அங்கிட்டு நடந்துட்டு இருக்க? என்னடி உனக்கு என்னதான் பிரச்சனை? ஐயோ, பாட்டி இங்கதான் இருக்காங்களோ? இவங்க இங்க இருக்குது தெரியாம நான் வேற இங்கிட்டு அங்கிட்டு நடந்துட்டு இருந்துட்டேனே. பாட்டி சும்மா பாட்டி எக்ஸசைஸ் பண்ணி பார்த்தேன். வீட்டுக்குள்ளாரே நடந்தா உடம்புக்கு நல்லதாமா, அதான் இப்படி அப்படி நடந்துட்டு இருந்த பாட்டி. நடந்தா உடம்புக்கு நல்லதுதான், பெண்ணாத்திக்கிட்டே நடந்தா வாய்க்கு நல்லதா என்ன?
பாட்டி
அப்புறம் என்னடி சிரிக்கி? சரி அதெல்லாம் இருக்கட்டும், எதுக்கு இந்த பெண்ணாத்தல், எதுக்கு இந்த நட, என்னடி ஆச்சு, என்ன என்ன ஆச்சுன்னு இந்த பாட்டி கிட்ட சொல்லு. பாட்டி ஏதாவது நல்ல வைத்தியமா சொல்றேன்.
பாட்டி கிட்ட சொல்லலாமா? இல்ல இல்ல வேணாம் வேணாம், நான் இப்படி மட்டும் சொன்னேன் பாட்டி என்ன தப்பா நினைப்பாங்க. வேணாம் வேணாம், அது தப்பு. ஒண்ணும் இல்ல பாட்டி, எனக்கு அவருக்கு என்னென்ன பிடிக்கும்னு எனக்கு தெரியாதா, அதான் என்ன பிடிக்கும்னு யோசிச்சுக்கிட்டு இப்படி அப்படி நடந்துட்டு இருந்த பாட்டி, வேற ஒண்ணும் இல்ல. அது மட்டும் இல்லாம அவருக்கு பிடிச்ச மாதிரி எப்படி இருந்தா அவருக்கு பிடிக்கும்னு நடந்து பார்த்து யோசிச்சுட்டு இருந்த பாட்டி.
அடிய சிரிக்கி, எனக்கு தெரியாது. அங்க அந்த பொண்ணு அர்ஜுன் கிட்ட நெருக்கமா நின்னுட்டு இருந்ததை பார்த்ததுல இருந்து உன் மனசு தாங்கலடி. அது சரி, எந்த பொண்டாட்டிக்கு தான் புருஷன் பக்கத்துல ஒருத்தி நின்னுட்டு இருந்தா ஏத்துக்க முடியும்? ஏத்துக்க முடியாதுதான். நேரிட்டு சண்டை போட தைரியம் இல்ல, இப்படி வந்துட்டு புலம்பிட்டு நிக்கிற. அடிய சிரிக்கி, இருடி. ஆ அர்ஜுனுக்கு பிடிச்ச மாதிரி தானே? அர்ஜுனுக்கு பிடிச்ச மாதிரி நீ நடந்துக்கணும்னா அவனுக்கு பிடிச்ச மாதிரி ஏதாவது சமைச்சு கொடு, அப்போ அவனுக்கு உன்னை ரொம்ப பிடிக்கும்.
சமையலா? அத நான் அங்கேயே பண்ணி கொடுத்துருக்கேன் பாட்டி, இங்க என்ன புதுசா பண்ணி தரது?
அடிய சிரிக்கி, நீங்க பட்டணத்துல பண்ணி கொடுத்தது வேற சமையல், இது கிராமண்டி. இங்க விறகடுப்புல பத்த வச்சு கையாலேயே மசாலா அரைச்சு அப்படி நீ குழம்பு வச்சு கொடுத்தினாதான் என் பேரனுக்கு ரொம்ப பிடிக்கும். அந்த மாதிரி செஞ்சு கொடுத்து பாரு.
பாட்டி இப்படி செஞ்சு கொடுத்தா அவருக்கு பிடிக்குமா? அவரு விரும்பி சாப்பிடுவாரா?
பேரனுக்கு ரொம்ப பிடிக்கும். சின்ன வயசுல அவனை தூக்கிட்டு வந்து நான் இங்க வச்சுதான் அவனுக்கு எல்லாமே செஞ்சு கொடுப்பேனே. நல்லா விரும்பி சாப்பிடுவான். அப்புறமா தான் படிக்கணுமேனு அவனை அவங்க வீட்டுக்கு அனுப்பிட்டேன். இல்லைன்னா என் கிட்ட தான் வச்சு வளர்த்துருப்பேனே.
அப்படியா பாட்டி? அப்ப கொஞ்சம் கூட யோசிக்க கூடாது, முதல்ல நம்ம நல்லதா சமையல் பண்றோம். பாட்டி இன்னைக்கு நான் சமைக்கட்டுமா?
அதுக்கு என்னடி சிரிக்கி, போ போய் தாராளமா சம. உன் உன் புருஷனுக்கு என்னென்ன பிடிக்கும்னு ஒவ்வொன்றும் பார்த்து பக்குவமா சமைச்சை. போடி பேத்தி போ.
இப்பவே போறேன் பாட்டி. என் புருஷனுக்கு என்னென்ன எப்படி எப்படி பண்ணா பிடிக்குமோ அத அப்படி அப்படி பதமாவும் பக்கமாவும் பண்றேன் பாட்டி.
இந்த செய்தி என் பேத்தி.
நல்ல குழம்பு ஸ்மெல்லு கம கமன்னு இருக்கு. இத மட்டும் சாரு சாப்பிட்டாரு என் பின்னாடியே சுத்தி சுத்தி வருவாரு. அவ என்ன கீத்து, இனி அவ பின்னாடி போகவே மாட்டாரு, என் பின்னாடி மட்டும்தான் வருவாரு. சார் இல்ல இல்ல, என் புருஷன் மாமா உங்களுக்காக தான் பார்த்து பார்த்து சமைச்சிருக்கேன். இதை நீங்க சாப்பிட்டீங்க என்ன சுத்தி சுத்தி வருவீங்க, விட்டுட்டு போகவே மாட்டீங்க.
அடிய பேத்தி.
பாட்டி வாங்க பாட்டி, நீங்க சொன்ன மாதிரி எப்படி சமைச்சிருக்கேன் பாருங்க. வாசனை நல்லா இருக்கா பாட்டி?
அட ஆமாடி பேத்தி, நாங்க திண்ண மேல உட்காந்துட்டு இருந்தோமா, அங்க வரைக்கும் குழம்பு வாசனை மூக்க தொலைச்சது பாத்துக்க. எப்படி என் பேத்தி சமைச்சிட்டு இருப்பான்னு தெரிஞ்சுதான் நான் உள்ள வந்தேனே. இந்த வாசனை தான் என்னையும் சிகப்பையும் இழுத்துட்டு வந்ததுன்னா பாத்துக்கே.
பாட்டி நீங்க கிண்டல் பண்றீங்களா? அட அம்மணி, ஆத்தா நிஜமா தான் சொல்றாங்க. அக்கா அப்ப உண்மையாவே குழம்பு வாசனை வாசல் வரைக்கும் வந்துச்சா என்ன? அட ஆமா அம்மணி, உன் குழம்பு வாசனை தான் என்னையும் ஆத்தாவையும் இந்த பக்கம் இழுத்துட்டு வந்ததே.
ஐ ஜாலி ஜாலி. அப்போ ஓகே. அப்பனா சாருக்கு இது ரொம்ப பிடிக்கும். இனிமே சாரு என்னை விட்டுட்டு எங்கேயும் போக மாட்டாரு. என் பின்னாடி தான் சுத்தி சுத்தி வருவாரு. வர வைக்கிறேன். எவ்வளவு என் சாரை கொத்திக்கிட்டு போக முடியாது.
அடிய பேத்தி, நீ சொன்னாலும் சொல்லலனாலும் என் பேரை உன்னை மட்டும் தாண்டி சுத்தி வருவான். நான் சுத்தி வர வைக்கிறேன்டி. அடிடி பேத்தி, மாசம் மாசம் நீங்க நின்னுட்டு இருந்தா எப்படி? போ, போய் பேரண்டி எங்க இருக்கான்னு பாத்துட்டு வா. போ, அவன் எங்க இருக்கான்னு பாத்துட்டு வந்து இது முதல்ல கொண்டு போய் அவனுக்கு கொடு. அவனுக்கு ரொம்ப பிடிக்கும். போ.
ஆமால பாட்டி, இவர் வேற எங்க இருக்காருன்னு தெரியல. பெட்ரூம்ல இருக்காரா இல்ல வெளியில இருக்காரான்னு தெரியல. இருங்க பாட்டி, நான் போய் அவரை பாத்துட்டு வந்துடுறேன். அவர் எங்க இருக்காருன்னு பாத்துட்டு வந்துட்டு அப்புறமா கொண்டு போறேன். பாத்துக்கோங்க பாட்டி, நான் உடனே வந்துடுறேன்.
ம், நீ போடி பேத்தி, பத்திரமா பாத்துக்கிறேன். நீ போடி.
ம் சரிங்க பாட்டி, நான் போய் அவர் எங்க இருக்காருன்னு பாத்துட்டு வந்துடுறேன்.
போடி பேத்தி, பேசிக்கிட்டு நிக்காத, போ, போ.
ஆ சரிங்க பாட்டி.
அடியே சிகப்பி, பேத்தி போயிட்டாளான்னு பாரு.
இரு அத்தா பாக்குறேன். ஆமா, அம்மனி போயிடுச்சு ஆத்தா. அம்மனி போயிடுச்சு ஆத்தா.
போயிட்டாளா? இப்ப நம்ம வேலையை ஆரம்பிக்க வேண்டியதான். அடியே சிகப்பி, இப்படி வா. அந்த குழம்பு கொஞ்சம் கையில ஊத்தி குடிச்சு பாரு எப்படி இருக்குன்னு.
ஆ சரிங்க ஆத்தா, அதான் குடிச்சு பாக்குறேன்.
அடியே பேத்தி, என் பேரன் உன்னை விட்டுட்டு போக கூடாதுன்னு என்னென்னலாம் பண்ணிட்டு இருக்கேன். இம்புட்டு ஆசைய மனசுக்குள்ள வச்சுக்கிட்டு அது என் பேரன்கிட்ட வெளிக்காட்டாமலே இருக்கே. இன்னைக்கு காட்டுவேன், நான் காட்ட வைக்கிறேன்டி.
ஆத்தா சும்மா சொல்லக்கூடாது, அம்மனி குழம்பு அருமையா வச்சிருக்கு.
அப்படியா? அது சரி, என் பேத்தி கைப்பக்குவமாச்சு, அது எப்பவுமே நல்லாதான் இருக்கும். ஆமா, காரம் உப்பெல்லாம் கரெக்டா இருக்கா?
ஆமா ஆத்தா, காரம் உப்பு புளிப்புன்னு எல்லாமே நல்லா இருக்கு ஆத்தா. ஒரு குறை சொல்ல முடியாது, அம்பட்டு ருசியா இருக்கு. நீங்களும் நானும் என்ன சமைக்கிறோம், இந்த குழம்ப சாப்பிட்டு பாருங்க, அம்பட்டு ருசியா இருக்கு.
அப்படியா? இல்லையே, காரம் கொஞ்சம் கம்மியா இருக்கணுமே.
ஆத்தா காரம் எல்லாம் கரெக்டா இருக்கு.
காரம் கம்மியா இருக்கா? ஆமா ஆமா, காரம் கொஞ்சம் கம்மியா தான் இருக்கும். நீ அந்த மிளகா பொடி எடு. இப்ப காரத்தை கூட்டிடுவோம். மிளகா பொடி எடுறி.
ஐயா ஆத்தா, காரம் நல்லா கரெக்டா தான் இருக்கு. நீ என்ன ஆத்தா மிளகா பொடி போட போறேன்ற?
டி சிகப்பி, உன் வாய்க்கு காரம் அப்படி தெரியுது, காரம் கம்மியா தான் இருக்கு. நீ மிளகா பொடி எடு.
ஆத்தா நீங்க என்னமோ பிளான் வச்சிருக்கீங்க அப்படிதானே ஆத்தா?
அடியே சிகப்பி, உனக்கு புரிஞ்சா சரிதான். சரி சரி, அந்த மிளகா பொடி எடு.
ஐயோ ஆத்தா, குழம்பு ருசியா இருக்கா ஆத்தா. இதுல போய் மிளகா பொடி போட்டா காரம் அதிகமாயிடுமே. என்ன ஆத்தா பண்றீங்க நீங்க?
அடியே சிகப்பி, இதுல காரம் கூட போடணும், அதை என் பேரன் சாப்பிடணும். அதுக்கு என் பேத்தி நல்லதா ஒரு வைத்தியத்தை கொடுக்கணும். அதுக்கு தாண்டி இந்த ஏற்பாடு. நீ எடு.
ஆத்தா நீ சொன்ன எல்லாம் சரியாதான் இருக்கும். இரு ஆத்தா நான் எடுக்கிறேன். ஐயோ ஆத்தா, அதுக்கு நீ இம்புட்டி மிளகா பொடியா?
ம், இப்பதான் காரம் கரெக்டா இருக்கு. ஆ, இந்த இந்த மிளகா பொடியை தாங்க வச்சிரு. இதுக்கு மேல இதுல சேர்த்தும் என் பேரனுக்கு வேற ஏதாவது வந்துரும். வேண்டாம் வேண்டாம், போதும், இந்த மிளகாத்தூள் போதும். இந்த காரத்துக்கு என் பேத்தி கொடுக்குற வைத்தியம் நல்லா இருக்கும். இந்தடி, இந்த மிளகா பொடியை அங்க வச்சிரு.
ஐயோ ஆத்தா, இம்புட்டி காரமா? தம்பி தாங்குமா?
ஏ சகப்பி, அவன் தாங்க கூடாதுடி, அவன் தாங்க முடியாம கத்தணும். என் பேத்தி அதுக்கு சரியான வைத்தியத்தை கொடுக்கணும். ஆ, அப்புறம் என் பேத்தி இதை எடுத்துன்னு போய் கொடுக்கும்போது தண்ணி கொண்டு போக கூடாது. அந்த பக்கம் சுத்தியும் முத்தியும் தண்ணியே இருக்க கூடாது. அதை நீ பாத்துக்கணும், புரியுதா?
ஆத்தா என்னென்னமோ பண்றீங்க போங்க ஆத்தா. ஏன் ஆத்தா ஏன் ஆத்தா அம்மனியும் தம்பியும் ஒண்ணு சேராம இருக்காங்க, ஏதாவது பிரச்சனையா ஆத்தா?
அதெல்லாம் போக போக சொல்றேன் சிகப்பி, உனக்கு சொல்லாமலா? முத என் பேத்தி என் பேரனும் நல்லபடியா சேரணும், அதுக்குதான் இந்த கிள டீச்சருக்கு என்னென்னமோ பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
அத்தா நீங்க ஒரு விஷயத்த கையில எடுத்தா முடிக்காம விட மாட்டீங்களே. இது என்ன ஆத்தா, உங்க பேரனும் பேத்தியும் கண்டிப்பா சேர்ந்துருவாங்க ஆத்தா.
அடி சிகப்பி, உன் வாய் முகத்தை மட்டும் பளிச்சிருச்சு, உனக்கு என்னெல்லாம் கேட்கறியோ இந்த ஆத்தா செஞ்சு தரேன், சரியா?
ஏன் ஆத்தா இப்ப வரைக்கும் நீ தான் ஆத்தா எனக்கு மொத்தமா செஞ்சிட்டு இருக்க. எனக்கு என்ன குறை இருக்கு? எனக்கு காலம் முழுக்க உங்க வீட்டுல இப்படியே கிடக்கணும், இது போதும் ஆத்தா எனக்கு.
அடி என்னடி இப்படி சொல்லிட்ட? அப்புறம் உன் புள்ள குட்டியெல்லாம் யார் பாக்குறது?
மொத்தமா சேர்த்து நீ பாத்துட்டு இருக்கியா ஆத்தா, அது போதாதா? பாட்டி பாட்டி டிஃபன் ரெடியா? எனக்கு ரொம்ப பசிக்குது பாட்டி.
ஐயோ என் சிரிக்கிக்கு பசி எடுத்துக்கிச்சோ, ஒரு பத்து நிமிஷம் இருடி, இந்த சிகப்பி கொஞ்ச நேரத்துல டிஃபன் பண்ணி கொடுத்துருவா.
பாட்டி எனக்கு ரொம்ப பசிக்குது பாட்டி. அது இருக்கு, இட்லி இருக்கு, தோசை இருக்கு, அப்பா குழம்பு வாசனை வேற மூக்க தொலைக்குது பாட்டி. இதை ரெடி பண்ணிருக்கீங்க. அப்பா என்ன பாத்தீங்கன்னா பத்து நிமிஷம் வெயிட் பண்ணும், எனக்கு இதே இதுவே போதும், நான் போய் எடுத்துக்கிறேன்.
ஐயோ அடிய சிரிக்கி, இல்ல இல்ல இது நீ சாப்பிடக்கூடாது சிரிக்கி, இது வேணாம். ஐயோ என் சிரிக்கி தாங்க மாட்டாளே இந்த காரத்தை. அடிய சிரிக்கி ஒரு பத்து நிமிஷம் வெயிட் பண்ணடி, அதுக்குள்ள சிகப்பி அப்படின்றதுக்குள்ள செஞ்சு கொடுத்துருவா. இது வேணாடி உனக்கு.
மாமனி கொஞ்ச நேரம் பொறுத்துக்க, இந்த நான் இப்பவே தோசை சுட்டு சட்னி அரைச்சு கொடுத்துறேன். என்ன அது டிஃபன் தான் இருக்கு, ஏன் இது சாப்பிட வேணாம்னு சொல்றீங்க? எனக்கு இதுவே போதும் பாட்டி, எனக்கு ரொம்ப பசிக்குது, அந்த இட்லி எடுங்க, எனக்கு அது போதும்.
அடிய சிரிக்கி, இவளுக்கு நான் என்ன சொல்றது? சரி நீ போய் சாப்பிடு, அந்த இட்லியும் சாப்பிடு, இல்ல தோசையும் எடுத்து சாப்பிடு. நான் ஏன் சாப்பிட வேணாம்னு சொன்னேன்னா, இதை சமைச்சது உன் அன்னிக்காரி, அதனால சாப்பிட வேணாம்னு சொன்னேன். போமா, உனக்கு பசிக்குதுன்னா நீ போய் சாப்பிடு சிரிக்கி, போ. அடியே சிகப்பி, அந்த டிஃபன் எடுத்து வீட்டை கொடு.
என்னது இது? அது சமைச்சதா? இல்ல இல்ல எனக்கு இது வேண்டாம். அக்கா நீங்களும் டிஃபன் செய்யுங்க, நான் பத்து நிமிஷம் என்ன அரை மணி நேரம் கூட வெயிட் பண்றேன், நீங்க பொறுமையாவே செய்யுங்க அக்கா.
அப்படி வாடி என் சிரிக்கி. சரி சிரிக்கி, நீ போய் உன் ரூம்ல இரு, சிகப்பி கொஞ்ச நேரத்தை டிஃபன் செஞ்சுட்டு கூப்பிடுவா, சரியா? போ.
ம் சரி பாட்டி, நான் போறேன், கொஞ்சம் சீக்கிரமா பண்ணுங்க, ரொம்ப பசிக்குது என்ன.
சோ என் செல்லமே, கொஞ்ச நேரத்துல ரெடி ஆயிடுடி, போ. நீ போய் கொஞ்ச நேரம் இரு, அதுக்குள்ள நான் கூப்பிடுறேன், போமா.
சரி பாட்டி. இல்ல வேலை அத்தா, என்னன்னு சொல்லிட்டு சின்ன அம்மனி நீ அனுப்பி விட்டுட்ட. சின்ன அம்மனி மாத்திரம் இதை சாப்பிட்டது அவ்வளவுதான், காரணம் தாங்க முடியாம துடிச்சு போயிருக்கும்.
அடா ஆமாண்டி, நானும் கொஞ்ச நேரத்துல பதறிட்டேன், எங்கடா என் குழந்தை சாப்பிட்டு வாழோன்னுட்டு. நல்ல வேலை அப்படி இப்படி பேசி அவளை சமாளிச்சாச்சு.
பாட்டி
சிகப்பி, என் பேத்தி வரா, எதுவும் நடக்காத மாதிரி இருந்துக்க, சரியா?
சரிங்க அத்தா.
வாடி பேத்தி, எங்கடி பேரண்டி எங்க இருக்கான் பாத்தியா?
ஆமா பாட்டி, அவர் பின்னாடி பக்கம் தான் இருக்காரு, ஏதோ வேலையா இருக்காரு. நான் இதை அங்கேயே கொண்டு போறேன் பாட்டி, நான் எடுத்துட்டு போறேன்.
சரி சரி, நீ எடுத்துட்டு போ, எடுத்துட்டு போ.
ஆ சரிங்க பாட்டி. ஆ பாட்டி நீங்களும் சாப்பிடுங்களேன், உங்களுக்கு எடுத்து வைக்கட்டுமா? அக்கா சிகப்பி அக்கா நீங்களும் உட்காருங்க, உங்களுக்கு எடுத்து வைக்கிறேன், நீங்களும் சாப்பிடுங்க.
என்னது எங்களுக்கா? அடி பேத்தி, எனக்கு இப்ப பசி இல்லடி பேத்தி, இப்ப வேணாம். நான் தோட்டத்துல இளநீர் அது இதுன்னு குடிச்சதா அதுவே கொஞ்சம் நெஞ்சு மேலேயே நிக்குது. எனக்கு இப்போதைக்கு பசி இல்லடி பேத்தி. இந்தா சிகப்பி இருக்கா பாரு, சிகப்பி சாப்பிடுவா.
ஆத்தா, என்ன அத்தா, என்ன கோத்து விடுற? அம்மணி, எனக்கு வயிறு சரியில்லை அம்மணி. காலையில இருந்து வயிறு ஒரு மாதிரி கடமுடானது. எனக்கு இப்போதைக்கு பசி இல்லை அம்மணி, நான் அப்புறமா சாப்பிடுறேன். என்ன ரெண்டு பேரும் இப்படி சொன்னா எப்படி? நான் வேற நிறைய சமைச்சு வச்சிருக்கேனே. பாட்டி, நீங்க கொஞ்சோண்டு சாப்பிடுங்க பாட்டி.
ஆடி பேத்தி சொல்றல, இப்ப எனக்கு பசிக்கல. முதல்ல நீ போய் உன் புருஷன்காரனை பாரு. அவனை பாக்கிறத விட்டு என்ன கேட்டுட்டு இருக்கா? முதல்ல எடுத்துட்டு போடி அவளுக்கு.
பாட்டி, எதுக்கு இப்ப இப்படி கோவப்படுறீங்க? போங்க பாட்டி, உங்களை சாப்பிடுங்கன்னு சொன்னா கோவப்படுறீங்க. நீங்க ஒண்ணும் சாப்பிடவே வேணாம். நான் எடுத்துட்டு போயிட்டு அவருக்கு கொடுக்கறேன். நகருங்க.
ம், முதல்ல அதை செய்டி, எங்களால அப்புறம் கவனிக்கலாம். நீ முதல்ல இதை எடுத்துட்டு போயிட்டு உன் புருஷன்காரனுக்கு கொடு. போ, எடுத்துட்டு போ.
ம், சரிங்க பாட்டி. ஆ அக்கா, அங்க இருந்து கொஞ்சம் தண்ணி எடுங்களேன். அம்மணி, முதல்ல நீ எடுத்துட்டு போ அம்மணி, நான் தண்ணியை பின்னாடி கொண்டு வரேன், நீ எடுத்துட்டு போமா.
மணி பேத்தி, நீ இதை எடுத்துட்டு போ. சேக்கு போய் தண்ணி எடுத்துட்டு வருவா, நீ போ.
ம், சரிங்க பாட்டி. அக்கா கொஞ்சம் சீக்கிரம் எடுத்துட்டு வந்துருங்க. அவர் சாப்பிடும்போது பக்கத்துல தண்ணி இருக்கணும் கண்டிப்பா, சரிங்களா? சீக்கிரம் எடுத்துட்டு வந்துருங்க. சரிங்க பாட்டி, நான் எடுத்துட்டு போறேன். மேடம் இங்கதான் இருக்காரு. சார், சார்,
ஆ தாத்தா.
ஏங்க மாமாங்க, இந்தாங்க உங்களுக்காக டிஃபன் கொண்டு வந்திருக்கேங்க. அதுவும் நானே சமைச்சு கொண்டு வந்திருக்கேங்க. சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்கு சொல்லுங்கங்க. இந்தாங்க மாமாங்க.
ஏய் குல்ஃபி, எல்லாரும் சாப்பிட்டாங்களா?
ம், இல்ல, என்னன்னு தெரியல, யாரும் சாப்பிட வரவே இல்லை. எல்லாரும் விளையாடிட்டு இருக்காங்களா? ஒருவேளை விளையாடுற இன்ட்ரெஸ்ட்ல இருக்காங்கன்னு நினைக்கிறேன், அதான் சாப்பிட வரலையோ என்னமோ. ம், என்னங்க நீங்க சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லுங்க எப்படி இருக்குன்னு. ஏன்னா இன்னைக்கு நானே சமையல் பண்ணேன்.
அடி குல்ஃபி, இதுல என்ன ஸ்பெஷல்? நம்ம வீட்டுல நீ தானே பண்ற, அது போல தானே இங்கேயும் பண்ணிருப்ப.
ஐயோ, இது அது கிடையாது. இது எல்லாமே நானே கையால அரைச்சு போட்ட மசாலா. அதனால தான் சொன்னேன் இது எப்படி இருக்கேன்னு சொல்லுங்கன்னு. அங்கன்னா நம்ம எல்லாமே மிக்சி அது இது பவுடர் அப்படி இப்படின்னு வாங்கி செஞ்சிருவோம். இது எல்லாமே நானே கையால பண்ணதா, அதனாலதான் இதை பார்த்து இதை சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.
ம், அது சரி. சரி, அப்படி வச்சுட்டு போ. இன்னும் கொஞ்சம் ஒர்க் இருக்கு, முடிச்சுட்டு சாப்பிட்றேன்.
அது சரிங்க. சாப்பிட்ற டைம்ல என்ன வேலை இது? ஏமா என்ன வேலை பாக்குறீங்க?
ஓய், என்னடி கத்துறேன்? கொஞ்சம் ஆஃபீஸ் ஒர்க் இருக்கு, அதான் பார்த்துட்டு இருக்கேன். நீ அங்கே வச்சுட்டு போ, நான் சாப்பிட்றேன்.
அதெல்லாம் முடியாது. நீங்க இப்ப என் முன்னாடியே சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லணும். சாப்பிடுங்க. அங்க யாரு கூப்பிட்டாலும் வர மாட்டேங்கிறாங்க, இங்க நீங்களும் சாப்பிட மாட்டேங்கிறீங்க. நான் எவ்வளவு ஆசை ஆசையா செஞ்சேன், யாராவது சாப்பிட்டு பார்த்து நல்லா இருக்கா இல்லைன்னு சொல்லணும்ல. சாப்பிடுங்க.
அச்சோ, ரொம்ப கெஞ்சிராலே. ம், கெஞ்சும் போது கூட அழகாக தான் இருக்கும். சரி கொடு, சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்றேன் நீ எப்படி இருக்குன்னு சொல்றி.
ம், அதுதான் நல்ல பிள்ளைக்கு அழகு. இந்தாங்க, சாப்பிட்டு பார்த்துட்டு நல்லா இருக்கான்னு சொல்லுங்க. நல்லா தான் இருக்கும், இருந்தாலும் நீங்க உங்க வாயால சொல்லுங்க.
எல்லாமே நீயே சொல்லிடுற, அப்புறம் எதுக்கு நான் சாப்பிடணும்?
அப்படி இல்லை நீங்க சொல்லக்கூடாது. இந்தாங்க, சாப்பிட்டு பார்த்துட்டு நல்லா இருக்குன்னு நீங்க சொல்லணும், அதை நான் கேட்கணும். என்னங்க என்னங்க? ம், சாப்பிடுங்க சாப்பிடுங்க. எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு பார்த்து சொல்லுங்க.
சரிடி சாப்பிட்றேன், வெயிட் பண்ணு, ரொம்ப அவசரப்படுறீங்க. ஆ, என்னடி இவ்வளவு காரத்தை கொட்டி வச்சிருக்கான்?
என்னது காரமா? இல்ல இல்ல, நான் கரெக்டா தானே போட்டேன். என்னங்க சொல்றீங்க?
என்ன தெரியும் கரெக்டா போட்டு? ஆ, நாக்குல இருந்து குடல் வரைக்கும் எரியுதுடி. ஆ, அடி பாவி கொலகாரி, ஏண்டி என் மேல என்னமோ காண்டி வச்சதானடி இப்படி பண்ணணும்னு நினைச்சிட்டேன். ஆ, எரியுது எரியுது எரியுது. ஆ, ஃபூ.
ஐயோ இல்ல, எனக்கு காரம் கரெக்டா தானே போட்டேன். சார் சார் கத்தாதீங்க சார், பாட்டிக்கெல்லாம் கேட்டுச்சுன்னா எனக்கு அசிங்கமாயிடும் சார், ப்ளீஸ் சார்.
அடி போவி கொலகாரி, ஒருத்தன் இங்க எரிச்சல துடிச்சிட்டு இருக்கான், இவளுக்கு அசிங்கமாயிடுமா? போடி. ஆ எரியுது எரியுது, நாக்கு எரியுது. அடி போவி, என்னடி பண்ணி போட்டேன்?
சரி சரி கத்தாதீங்க சார், ப்ளீஸ் சார். ஐயோ இந்த சிகப்பு கவர தண்ணி எடுத்துட்டு வர சொன்னேன், அவங்களும் எடுத்துட்டே வரல சார். கொஞ்ச நேரம் பொறுத்துக்கோங்க சார், நான் ஓடி போய் தண்ணி எடுத்துட்டு வந்துட்டுமா?
கத்தாதவா. அடி எரிச்சல் தாங்க முடியலடி. நீ தண்ணி கொண்டு வரதுக்குள்ள என் நாக்கு செத்து போயிடும் போல இருக்கு. அந்த அளவுக்கு காலத்தை கொட்டி வச்சிருக்கடி. ஆ தாங்க முடியலடி. ஏண்டி இவ்வளவு காலத்தை கொட்டினா? ஆ நாக்கு எரியுது.
ஐயோ இவர் வேற இப்படி துடிக்கிறாரே, இப்ப நான் என்ன பண்றது? தண்ணி எடுத்துட்டு வரதுக்குள்ள இவர் தாங்க மாட்டார் போல இருக்கே, என்ன பண்றது? சரி வேற வழியே இல்ல, இதை தவிர எனக்கு வேற வழி இல்ல சார், என்ன மன்னிச்சிடுங்க
வாயமெல்லாம் வச்சு வார்த்தைகளை உறிஞ்சு புட்டு விரல வச்சு அழுத்திய கழுத்துல கொளுத்திய வெப்பம் இன்னும் போகல. அடி உன் போல சிவப்பு இல்ல, கணுக்கால் கூட கருப்பு இல்ல, நீ தீண்டும் இடம் தித்திக்குமே. நான் விட மாட்டேன் தூண்டில போட்டேன்.
சார். இப்போ பரவாயில்லையா? காரம் இல்ல இல்ல.
ஆ காரம் போயிடுச்சுன்னு சொன்னா இவளும் போயிடுவாளா? இல்லடி, எனக்கு நீயா கொடுக்கறது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எனக்கு இது வேணும். ஆ இல்ல இல்ல, ரொம்ப காரமா இருக்கு. ஐயோ காரம் தாங்கல, இன்னமும் எரிச்சல் போல.
என்னது இன்னும் காரம் போகலையா? ஐயோ சார் சாரி சார், நான் இவ்வளவு காரம் போடலையே. ஆனாலும் பரவாயில்ல, இப்போதைக்கு வேற வழி இல்ல.
கொடுத்த மாயக்காரி உன் லிப்பு எனக்கு பானிபூரி குச்சியை.
செல்லமே இது இரவா பகலா தெரிந்து கொள்வேன் உடனே தொடவா. உயிரை தின்னும் காதல் தீயே இனிய கொடுமை நீயே நீயே.
அடியே குல்ஃபி, இது வரைக்கும் நீ மனசுக்குள்ள வந்துட்டியா இல்லையான்னு ஒரே குழப்பத்துல இருந்தேன். ஆனா இப்பதான் புரிஞ்சுக்கிட்டேன், என் மனசு முழுக்க நீ மட்டும் தாண்டி இருக்க. Love you D, love you so much D.
கண்ணோடு கண்களேற்றும் கற்பூர தீபமே, கை வீசும் போது பாயும் மின்சாரமே, உல்லாச மேடை மேலே ஓரங்க நாடகம்.
வாரங்கள் தாங்குவதில்லை, கண் தூங்குவதில்லை, பெண் மல்லிகை பூமாலை.
தட்டாமல் போனால் தங்கம் இல்லை, முட்டாமல் போனால்.
எப்பா சும்மா சொல்லக்கூடாது. ம், காரம் போச்சோ இல்லையோ, உள்ளுக்குள்ள வேற என்னென்னமோ வந்துருச்சு. அடியோ குல்ஃபி, அது சரி, நீ ஏன் இஷ்டப்பட்டு இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் கொடுத்துருக்க. லவ் you kulfi. அடியோ குல்ஃபி, இதெல்லாம் நல்லதுக்கு இல்லை, ஆனாலும் வேணுமே. ஆமா, மறுபடியும் அவகிட்ட இப்படி வாங்கணுமே, எப்படி வாங்குறது? டே அர்ஜுன், ஏதாவது பண்ணு.
சார் சார்
ஆ,
சார்
தாத்தாவை கூப்பிடணுமே. தாத்தா
மாமா.
தூக்கம் வந்தா தூங்குடி, அதுக்கு எதுக்கு கத்திட்டு இருக்க? படுத்து தூங்கு.
ஐயோ, இவருக்கு மண்டையில மசாலா இருக்கா இல்லைன்னு தெரியல. மேலையா? நான் மேல படுத்துட்டேன், நீங்க எங்க போய் படுப்பீங்க? இல்ல இல்ல வேணாம், நான் இப்படி எங்கேயாவது படு.
நடி ஏங்கிட்டு இருக்கேன், எனக்கு என்னடி கஷ்டம்? வந்து படுடி, தயவு செஞ்சு கெஞ்ச வைக்காதடி, வாடி.
எனக்கு உங்க கூட பக்கத்துல படுக்கணும்னு தான் ஆசை. ஆனா உங்களுக்கு இடைஞ்சலா இருக்குமேனு பயமா இருக்குங்க.
இந்த இடைஞ்சலும் இல்லடி, வாடி.
சொட்டு சொட்டு மழைய ரசிக்க விட்டு விட்டு கையில் அடிக்கணும். கண்ணி பொண்ணு காதல் ருசிக்க சின்ன சின்ன உடல் இருக்கணும்.
அஞ்சோ பத்தோ முத்தம் கொடுக்கணும், அங்கே இங்கே மீச உறுத்தணும், பத்து விரல் பயணம் பண்ணணும், பல்ல படாம காது கடிக்கணும்.
உன் கனிந்த மார்பின் இடுக்கல என் கவலைகளை புதைக்கணும். நீ மூச்சு விடும் நெருப்புல என் மோகங்களை எரிக்கணும்.
ஓய் குல்ஃபி, ஓய் அ- அடி குல்ஃபி.
சொல்லுங்க சார், என்ன என்ன வேணும்?
ஏய், தாத்தாவை கூப்பிடுவான்.
ஐயோ, சொல்லுங்க மாமா.
ம், குடிக்க வேணும் தான், ஆனா கேட்டா கொடுப்பியா? கொடுக்க மாட்டியே.
என்ன என்ன சொன்னீங்க?
இல்ல, குடிக்க தண்ணி வேணும், கேட்டா கொடுப்பியா அப்படி கேட்டேன், வேற ஒன்றும் இல்ல. சரி, இடையில தலகாணி வைக்கலாம், பில்லோ வைக்கணும்னு சொன்னீங்க, பில்லோ வைக்கல. தொடாம இருக்க முடியுமாடி? அதுலயும் பார்க்க கூடாதெல்லாம் பார்த்துட்டு இருக்கேனா, எப்படி தொடாம இருக்க முடியும்?